இந்த சாரியை பார்த்தாலுமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய பேர் என்கொயரி வந்த இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ்ல நிறைய பேர்த்துக்கு சோல்ட் அவுட் சொன்ன கலெக்ஷன்ஸ் தான் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். பர்டிகுலரா இந்த கலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட என்கொயரியில கேட்டிருந்தீங்க. இன்னைய வரைக்கும் என்கொயரி வந்துட்டே இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான இந்த கலெக்ஷன் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ரொம்பவே ஒரு டிமாண்டிங்கான பாந்தினி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ், நிறைய பேர்த்துக்கு சோல்ட் அவுட் சொன்ன ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல வந்து ஒரு 5 கலர்ஸ் மட்டும்தாங்க பர்டிகுலரா நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நீங்க கேட்டுட்டே இருந்த கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல தாராளமா நீங்க செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான பாந்தினி கலெக்ஷனுங்க. ஸோ நீங்க கேட்டுட்டே இருந்த நிறைய பேருக்கு சோல்ட் அவுட் சொன்ன பாந்தினி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே அழகான பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோம் பாருங்க. கீழே உங்களுக்கு 5 இன்ச் பார்டர் வரும், மேலே அழகான சின்ன பார்டர். ஸோ இந்த வீடியோவை நீங்க ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோ எடுக்கிற வரைக்குமே வந்து என்கொயரி வந்துட்டே இருக்கிற கலெக்ஷன்ஸ். லாஸ்ட் டைம் கொண்டு வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டேலேயே ஸ்டாக் அவுட் ஆயிட்டு திரும்பவும் இது வரைக்குமே நம்ம வந்து சோல்ட் அவுட் சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காகவே இந்த டைம் வந்து பல்கா நம்ம கொண்டு வந்திருக்கோம். பர்டிகுலரா இந்த கலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பர்டிகுலரா இந்த கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுல பாருங்க உங்களுக்கு மல்டிபிள்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து ஒரு 100 சாரிக்கு மேல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல பாருங்க இன்னும் நிறைய இருக்கு. இந்த சேம் கலர் நீங்க எல்லாமே கேட்டுட்டே இருந்த கலர் யார் யாருக்கெல்லாம் வந்து சோல்ட் அவுட் சொன்னோமோ அவங்கெல்லாம் சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா மூவ் ஆயிடும். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ரொம்பவே ஹிட்டான ஒரு கலெக்ஷனுங்க. இந்த அளவுக்கு ஒரு ஹிட் ஆனதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரிக்கு நம்ம Sai Texல யாராலுமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து சாரியோட ஃபுல் வியூ.
ரொம்பவே அழகான பாந்தினி கலெக்ஷனுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஆஃபீஸ் வேர்க்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நார்மலாக ஃப்ளவர் பேட்டர்ன் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு லைட் வெயிட் ஃப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக நிற்கும். கலர் காம்பினேஷனுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வேற லெவல் கலர் காம்பினேஷன். ஸோ இதில் வந்து ஒரு 5 கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே அட்டகாசமான கலர் காம்பினேஷனுங்க. இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். இதுதான் சாரியோட பல்லு. இதுலுமே வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு பாருங்க. இது சாரியோட பிளவுஸ். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கலர்லயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துருங்க. Dark wine colour combination. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில உங்களுக்கு 800க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல அதுவுமே உங்களுக்கு 500க்குள்ள வர மாதிரி ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த சாரியோட ரேட் தெரியுமோ கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த சாரி வந்து சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. இந்த அளவுக்கு ஹிட் ஆனதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட்டும் இந்த சாரியோட மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ யாராலுமே கொடுக்க முடியாத ஒரு ரேட். சிங்கிள் சாரி வேணும்னாலும் நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு Rama green colour combination. So இந்த கலருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதில் வந்து பர்டிகுலராக செலக்டடாக ஒரு 5 கலர்ஸ் மட்டும் நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டிருந்த கலர்ஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கோம். இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல ரொம்பவே ஒரு ஹிட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே கீழே golden zari border, 5 inch golden zari border வரும். இந்த பார்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் கிடையாதுங்க, யார் வேணா வியர் பண்ணலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. இப்போ ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக டக்குன்னு எடுத்து வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பாந்தினி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு வந்துருங்க. அதுவுமே அழகான ஒரு பாந்தினி டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம் ஸ்ட்ரைப் லைன்ல. இது பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ் போர்ஷன்ஸ். பிளவுஸ்லயுமே உங்களுக்கு ஸ்லீவ்ல இந்த பார்டர் டிசைன்ஸ் வர மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அதை வச்சு நல்லா ஸ்டிச் பண்ணிக்கலாங்க, கிராண்டா இருக்கும். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 with free shipping. Single saree வேணும்னாலும் டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Most most demanding collections. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம செகண்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிறீங்களோ உங்களுக்கு ஃபேவரட்டான கலர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெட் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்.
ஸோ ரொம்ப அழகான பாந்தினியில பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ரொம்பவே ஒரு சூப்பர் ஹிட் கலெக்ஷனுங்க. இந்த கலர் காம்பினேஷன் பாந்தினியில ஸ்பெஷலாக இந்த ரெட் கலரும் க்ரீன் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் வியர் பண்ண. ஸோ அதுலேயுமே வந்து மல்டிபிள்ஸோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே பார்டர் டிசைன் பாருங்க, ரொம்ப அழகாக உங்களுக்கு ஒரு கர்வ் டிசைன்ஸ் மாதிரி வந்திருக்கு. அதுக்கு கீழே வந்து ஒரு உங்களுக்கு ஃப்ளவர் புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மேலேயுமே அழகாக வந்து ஒரு 3 இன்ச் பார்டருங்க. ஸோ இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேணால் வியர் பண்ணலாம். உங்கள் வீட்டில் காலேஜ்க்கு போகிறவங்கலேருந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்கலேருந்து எல்லாருமே வியர் பண்ணுற ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா bandhani collections most most demanding கலெக்ஷனுங்க. மெட்டீரியலுமே உங்களுக்கு நல்ல சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். ஸோ இது சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ இது வந்து உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு க்ரீன் கலரில் வந்துடும். மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக் டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 with free shipping. Rama green with ஒரு navy blue colour combination. So இது பார்டர் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். எதுலையுமே உருவம் கிடையாதுங்க. சாரியோட ஃபுல் வியூ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். 6 o'clockக்குள்ளே ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிவிடுவோம். 2 டேஸ்க்குள்ளே ரீச் ஆகிடும். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான bandhani collections, most most demanding கலெக்ஷனுங்க. வேணுன்றங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டெல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. கண்டிப்பாக செக் பண்ணுங்க. அப்போதான் நம்மளுடைய ப்ரைஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பாந்தினி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேற எங்கேயுமே ஷிப்பிங் ஃப்ரீயா எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம Sai Texல உங்களுக்காகவே நாங்கள் வந்து எல்லா சாரியும் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து எங்கேயும் கிடைக்காது. ஸோ ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே வந்து 5 கலர்ஸ்னாலுமே உங்களுக்கு ஒவ்வொன்றுமே ரொம்ப ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிரைட்டான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ். நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோ எடுக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா என்கொயரிஸ் அவ்வளோ வந்துட்டே இருந்தது. அவ்வளோ பேர்த்துக்குமே வந்து நம்ம சோல்டு, நிறைய பேர்த்துக்கு சோல்டு அவுட் சொல்லியிருந்தோம். ஸோ அவங்கெல்லாம் வீடியோ பார்த்தோன்னே டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க வேணுன்றவங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனுங்க. நார்மல் இல்லாமல் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு, ஒரு ஆஃபீஸ்க்கு, கடைக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு எடுத்துட்டு வியர் பண்ணிட்டு போகலாம். சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துடும். சாரியோட ரேட் 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஹோல்சேல் ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.